கும்பராசி என்பர்களே, கும்பராசி என்பர்களுக்கெல்லாம் இது ஒரு சாப விமோச்சன காலம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். இதெல்லாம் கிடைக்குமா சார், வாழ்க்கையில் இதெல்லாம் ஓகே ஆகுமா அப்படின்னு நம்பி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு வகையில் ஆகுமா ஆகலையான்னு தெரியல, ஆனால் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு உள் உணர்வுல லைட்டாக இருக்கும்ல, 100ல் 1% நம்பிக்கை இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரம். சார் இது ஏழரை சனி காலங்கிறாங்க, எல்லாம் பயந்துட்டு பேசுகிறாங்க, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படிம்பீங்க. சார் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய விஷயம், நிறையா பேருக்கு தெரியல. தயவு செஞ்சு உங்களோட லைஃப்பில் இது நடந்திருந்தால் இது நடக்கும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நான் ஓப்பனாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பொது பலன், தசாபுத்தியை வச்சு தான் ஓவரால் கணிக்க முடியும். இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் அப்ராக்சிமேட்டாக கணிச்சிடலாம். இல்லை சார் இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா உங்களோட லோக்கல் இருக்கிற ஜோதிடர்கிட்ட பாருங்கள். இல்லையா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கடந்த ஒரு 2017லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய சிக்கல்களை தான் அனுபவிச்சிருப்பீங்க, பெரிய பெரிய கஷ்டங்கள் தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களை அப்படியே இவ்வளோ தான் பாராட்டினாங்களா, அத்தனை பேர்கிட்ட பாராட்டு வாங்கியிருப்பீங்க. உங்கள் பேச்சை தட்டாமல் சில விஷயங்கள் நடந்திருக்கும். நீங்கள் சொன்னால் மரியாதைக்கு அப்படியே நகராமல் எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மரியாதை இருந்திருக்கும். 2 ஃபேண்ட் பாக்கெட்லேயும் பணம் வச்சுருந்துருப்பீங்க. ஃபோன் அப்படி சொன்னால் அப்படி ஃபோன் பண்ணால் அப்படி அமௌண்ட் வர அளவுக்கு வச்சுருந்துருப்பீங்க. உங்களை பார்த்தா கும்பிடு போடாமல் நகர்ந்துருக்க மாட்டாங்க யாரும். இந்த அளவுக்கு இருந்த கும்பராசிக்கு கடந்த ஒரு 10 வருட காலம் அப்படின்னு கூட நீங்கள் ரவுண்டாக வச்சுக்கோங்களேன், 10 வருடம், 7 வருடத்துலேருந்து 10 வருட காலம் உங்களை நல்லா வச்சு வச்சு செஞ்சுட்ருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திச்சு நீங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மகிழ்ச்சியை சந்திக்க போகிறீங்க. குடும்பங்களில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. தொழிலில் முன்னேற்றம், கல்வியில் முன்னேற்றம், நல்ல மனமகிழ்ச்சியான காலகட்டம். பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. உங்களோட லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வரதுக்கான வாய்ப்புகள் இனி கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சார் அப்படின்னு பார்த்தா இந்த ஏழரை சனி இருக்குது, அது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்களே, அதே பாத சனியில் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சிலரால் பெரிய விஷயமாக பாதிக்கப்பட்டது, சிலருக்கு பண விஷயங்களை கொடுத்து ஏமாந்தவங்க ஒருத்தர், ஒரு தரப்பினர், ஓகேவா. இன்னொருத்தர் குடும்ப சூழ்நிலைகரமாக சில சின்ன சிக்கல்களை அனுபவிச்சவங்க ஒரு சிலர், சிலர் உடல் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவுனால் நிறைய ஆபத்துகளை ஏற்படுத்தினவங்க ஒரு சிலர். இதுவே உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்குது அப்படின்னா ரெண்டாவதோ மூணாவது சனி பயிற்சியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருந்திருக்காது. ஆனால் முதல் சனி பயிற்சியை நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, முதல் ஏழரை சனி உங்களோட காலகட்டத்தில் தசாபுத்தியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த ஏழரை சனியிலிருந்தும் தப்பிக்கிறதுக்கு சில வழிமுறைகளை உங்களுக்கு முன்னாடியே வந்து ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஏழரை சனி காலத்தில் 3 டிவிஷனாக பிரியுதுங்க சார். முதல் 2.5 வருடம், நடுவில் இருக்கிற 2.5 வருடம், பின்னாடி இருக்கிற 2.5 வருடம். இதில் நீங்கள் எந்த தசாபுத்தியில் இப்போ இருக்கீங்க அப்படின்னு தெரியாது, எந்த லக்கணத்தில் இருக்கீங்கன்னு தெரியாது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னு தெரியாது. உங்களுக்கு தெளிவாக ஒரு மேட்டர் சொல்லிடுறோம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் அந்த 3 விஷயத்தில் 3 2.5 வருடத்தில் ஒரு 2.5 வருடம் நிறையா கஷ்டத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு 2.5 வருடம் பாதி ஒரு நடுநிலையில் இருந்திருப்பீங்க. இன்னொரு 2.5 வருடம் சனி பகவான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். சின்ன சின்ன சிக்கல்களோடு அந்த நன்மையை வந்து உங்களுக்கு கொடுப்பார்.
சனி பயிற்சி அப்படின்னா நிறைய பேர் ரொம்ப கஷ்ட காலம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் இப்படிலாம் ஒரு வாழ்க்கை இருக்குடா, உனக்கு தெரியலடா, நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்காங்கடா அப்படின்னு காட்டி கொடுப்பதற்கான காலகட்டம். இந்த சூழ்நிலையில் உனக்கு யாரா வந்து உதவுனா அப்படின்னு காட்டுறதுக்கான காலகட்டம். பாரு இந்த சூழ்நிலையில் இவங்க தான் வந்து உதவி இருக்காங்க, பாரு இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாடம் புகட்டும். எல்லாரோட சனி பயிற்சிக்கு பிறகு ஒருத்தன் வரான் அப்படின்னா அடிப்பட்டு நொந்து நூலாய் வந்திருப்பான். அவன் அதிகமாக பேச மாட்டான். காரணம் என்ன? அவன் லைஃப்பில் அவன் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அவனுக்கு பாடம் புகட்டியிருக்கும். எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எந்த இடத்துல அவன் கௌரவமாக தெரிஞ்சானோ அந்த இடத்துல அது அசிங்கம் அப்படிங்கிறத அவனுக்கே உணர வச்சிருக்கும். ஒரு இடத்துல ஒருத்தனை அடிச்சுட்டு அப்படியே கெத்தாக நடந்து போனோம் சார்மா, அதுக்கப்புறமேட்டு அந்த சனி பயிற்சி காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அவனுக்கு, சார் அன்றைக்கி நடந்து போனது பைத்தியக்காரத்தனம் இப்போ தான் தெரியுது, குழந்தைத்தனம்னு இப்போ தான் சார் தெரியுது அப்படின்னு நினைப்பான். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை உணர்த்துவதற்கு இந்த சனி பயிற்சி காலம் உங்களுக்கு பயன்பட்டுருக்கும். இப்போ இருக்கக்கூடிய 2.5 வருடம் ஏற்கனவே நீங்கள் நல்லா சூஸ் பண்ணி பாருங்கள். மீதி முக்கால்வாசி 5 வருடம் வந்து நீங்கள் லைஃப்பை கிராஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த 5 வருடத்தில் நீங்கள் என்னெல்லாம் அனுபவிச்சிங்களோ அந்த கஷ்டங்கள்லாம் இனி அனுபவிக்க மாட்டீங்க. அந்த 2.5 வருடம் சின்ன சின்ன பாடத்தோடு கூடிய பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையுது. இப்போவும் இல்லை சார் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்குது சார், அதெல்லாம் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகம் அவசியம் பார்க்கணும். கண்டிப்பாக லோக்கல் இருக்கிற ஜோதிடர்கிட்ட பாருங்கள், இல்லையா கீழே பாருங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு, இல்லையா மேலே வாட்ஸ்அப்பில் பாருங்க லிங்க் கொடுத்துருங்க, உள்ளே வந்து கேட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நான் உங்களுக்கு நம்பர் அனுப்புகிறேன். நீங்கள் ஃப்ரீ டைமில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். பிரபல ஜோதிடரோட நம்பர் தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், பிரபலமான விஐபிகளுக்கு பார்க்குறவர், அரசியல் பிரமுகர்களுக்கும் சரி, இல்லை சார் நடிகர் நடிகைகளுக்கும் சரி, எல்லா ஆட்களுக்கும் பார்க்கக்கூடியவர். இவரை கேட்டு தான் அடுத்த ஸ்டெப்பே வைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பிரமுகர்கள் இருக்காங்க. சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணுமில்ல, இப்போ இதுதான் நடக்குது அப்படின்னு உங்களுக்கே கணிக்க முடியாத அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் வெல் டேலண்டட் பர்சன். இது நடந்துட்டு இருக்கு சார், இப்போ நடந்துட்டு இதுதான் அப்படின்னு உங்களுக்கே ஈஸியாக கணிக்க முடிஞ்சிடும், கணிக்க தெரியும். அப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி இருந்த 5 வருஷம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு 2.5 வருட காலம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. அந்த கால்குலேட் பண்ணக்கூடிய டைமில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். சரி, நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இந்த 2 வழிபாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த கால்குலேட் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் உங்களோட லைஃப்பை மூவ் பண்ணுறதுக்கு இந்த இருவரும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார். சனி பகவான் ஓரளவுக்கு சமாதானமாகக்கூடியவர் 2 தெய்வங்கள் ஆஞ்சநேயரும் விநாயகர் பெருமானும் தான். நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் இதை வந்து பெருசாக பார்த்துக்க முடியும். சனிக்கிழமை நாட்களில் விநாயகர் கோவிலில் போய் காலையில் விநாயகருக்கு ஒரு குடம் தண்ணியை ஊற்றி வழிபட்டுட்டு அவர் நெத்தியில் ஒரு சந்தனம் சிகப்பு வச்சு விட்டு முன்னாடி வந்து ஒரு நெய் விளக்கோ இல்லை அல்லது நார்மலாக ஒரு எண்ணெய் எடுத்துகிட்டு போய் விளக்கு பொறுத்து நீங்கள் வழிபட்டு பாருங்கள். தொடர்ந்து 12 வருடங்கள் 12 மாதங்கள் தொடர்ந்து சனிக்கிழமானா விடாமல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு நீங்களே யோசனை பண்ணிப்பாங்க.
மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவர். ராகு கேது பயிற்சிக்கும் சரி, சனி பயிற்சிக்கும் சரி, விநாயகர் கோயிலில் போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. எந்த விஷயமுமே விநாயகர் மூலமாக பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனைகள் உங்களுக்கு கம்மி. ஸோ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது நிலைமையில காப்பாற்றுறதுக்கு விநாயகரும் ஆஞ்சநேயரும் தான். ஸோ இந்த ரெண்டு வழிபாடுனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். சார், சனி பயிற்சினா சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சொல்கிறீங்க? சனி பகவான் வழிபாடுக்கு சிறந்தவர். அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவரை போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வரீங்கன்னு தான் பொருள். விநாயகர் பெருமான்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா சமாதானம் படுத்தி வைன்னு சொல்கிறதுக்கான பொருள். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு நன்மைகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ என்னது, உங்களோட தசாபுத்தியில் ஏதோ கட்டத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பொருள். அப்போனா விநாயகர் வழிபாடு பண்ணும்போது கட்டங்கள் சரியாகும், கிரகங்களின் அமைப்புகள் சரியாகும், அப்போது உங்களுக்கு நன்மை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். சார், நிறைய பேர் கேட்குற ஒரே விஷயம், ஜோதிடம் பார்க்குறதுக்கான நம்பர் கேட்டீங்க, நம்பர் கொடுத்தாச்சு. தயவு செஞ்சு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் அதை மட்டும் கொஞ்சம் நீட்டாக எடுத்துருவாங்க. நிறைய பேர் நார்மலாக டக்குன்னு மெசேஜ் பண்ணிட்டு இதை பார்த்து சொல்லுங்கள் பார்த்து சொல்லுங்கிறீங்க. இப்படி சார் பார்த்து சொல்கிறது? நீங்கள் தெளிவாக ஃபோன் பண்ணி கிளியராக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பண்ணுங்கள். எக்கச்சக்கமாக இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்காக தான் பார்க்க முடியும். ஸோ தயவு செஞ்சு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயங்க, இந்த ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமான நேரம் தான். எந்த விஷயத்தில் யோகம், எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்? பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க, உடல் நல விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை, வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. நல்ல பண வருவாய் தரக்கூடிய நேரம். ஏன்னா கஷ்டகாலம்லாம் தாண்டிட்டீங்க, ஏற்கனவே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த நேரம்லாம் முடிஞ்சு, என்ன பிரச்சனையே தெரியாமலாம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவீங்க, அந்த பிரச்சனைலாம் ஓவர். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தொழில் நல்லா இருக்க போது அதற்கு தகுந்தாற் போல ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க, உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கான சிக்கல்கள் நிறையா இருக்கும். அந்த சிக்கல்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். தொழில், கல்வி இந்த ரெண்டு விஷயத்தில் ஓரளவு ஹைலைட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் எந்த ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் விநாயகர் வழிபாடு பண்ணி பண்ணுங்க, அதற்கு மேலே மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இனி வரக்கூடிய லாபங்களை கொஞ்சம் சேவிங்ஸ் எடுத்து வைங்க, அதுதான் இனிமேல் உதவும். தற்போதைய நிலைமையில உங்கள் கையில் வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் அவுட்புட்டில் தான் இருப்பீங்க, பெரிய ஒரு இன்கம் இருந்திருக்காது, பெரிய சேவிங்ஸும் உங்கள் கையில் இருந்திருக்காது. இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வந்து வாழ்ந்துருப்பீங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்து சேவிங்ஸில் தான் வச்சிருக்கு. ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து மூவ் பண்ணிகிட்டே இருக்கு பார்த்தீங்களா, ஒரு கடவுள் நம்பிக்கை, அது வந்து உங்களை வந்து சேவிங்ஸில் தான் வச்சிருக்கு. குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு உதவும். மற்றபடி நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்ல. தொழில் ரீதியாக நல்லா இருக்குது, கல்வி ரீதியாக நல்லா இருக்குது, மன மகிழ்ச்சியான காலகட்டம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாகவே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எது பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னாலும் அதில் கொஞ்சம் ஹைலைட்டாக இதை பண்ணால் இது சரியாகும், இதை பண்ணால் இது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணுங்கள். முன்னாடி குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மறந்துடாதீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தினம் தினம் அதை வீட்டில் சொல்லி பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லேயும் இதை பதிவிடுங்க. ஓம் விநாயகர் பெருமானே போற்றி. அதை இந்த விநாயகர் பெருமானே போற்றின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து 3 டைம் சொல்லணும். கிழக்க பார்த்து காலையில் சூரியன் உதிக்கும் போது கரெக்டாக அதை சொல்லுங்கள், ஓம் விநாயகர் பெருமானே போற்றி அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சனி பகவானை நீ வணங்கும் போது துளசி மரத்துக்கிட்ட நின்று வணங்கு. துளசி செடி இருக்குது பார்த்தீங்களா, துளசி செடி நின்று சனிக்கிழமை நாட்களில் விநாயகரும் துளசியும் அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களும் இது மூணும் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து உணர்வீங்க. சார் துளசி செடிக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னா, ஈர்ப்பு தரக்கூடிய சில விஷயங்களில் இந்த துளசியும் ஒரு முக்கியமான விஷயம். உடல் ரீதியான உபாதைகள் இருக்கிறவங்க இந்த துளசி செடிகிட்ட நின்று இந்த வழிபாடு பண்ணுங்கள். ஓம் விநாயகர் பெருமானை போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி அப்படின்னு தினம் தினம் 3 டைம். இது பெரிய வார்த்தை இல்லைல்ல, இறைவனை வணங்குறது தானே. அதே மாதிரி அந்த இடத்துல அழுதுட்டு வணங்கக்கூடாது. இந்த சனி பயிற்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இதுதான் ஒரு பெரிய தப்பு பண்ணுறீங்க. கோயிலுக்கு போனால் தேவையில்லாமல் அழுகக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு நிலைப்படுத்தி கேளுங்க. குழப்பத்தோட கோயிலுக்கு போகாதீங்க. இது நல்லதோ அதை பண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு கூடாது. இதுதான் வேணும், இது எனக்கு இந்த நல்ல விஷயங்கள் வேணும், இந்த நீண்ட ஆயுள் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், மன மகிழ்ச்சி வேணும், நல்ல பண வரவு வேணும், கடன் பிரச்சனைகள் தீரும், நல்ல எனக்கு வருமான லாபம் கிடைக்கணும், நீண்ட ஆயுள் வேணும், என் வம்சம் வளர்ந்து வரணும், என் வம்சம் வளர்ந்து வரணும். ஸோ இது மாதிரி நம்ம வணங்கணும் அப்படின்னா நல்லபடியாக நமக்கு நன்மை கிடைக்கும். இது எல்லாமே எனக்கு நடக்கணும், நன்மை நடக்கணும், இப்படி தான் வழிபாடு பண்ணணும். ஓகேவா? வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.